TN29 family ஃபாலோவர்ஸ்க்கு அனைவர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்க இருக்கிற kattiganapalli என்ற கிராமத்துடைய adhukattu பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இது சூளகிரிக்கு அருகாமையிலேயே இருக்குது. சூளகிரியில் இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த adhukattu இருக்குது. இதனுடைய லொக்கேஷன் வேணுன்ற நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆய் அப்படின்னா லொக்கேஷன் சொல்லி போடுங்க. இன்ஸ்டாவில் பார்க்கும் நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்க்கும் நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான கமெண்டு தென் நாங்கள் போடுற வீடியோ அனைத்தும் உங்களை வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் உங்களுக்கே டைரெக்டாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோஸ் வருது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஊர் kattiganapalli தான். நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட்டு எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண சொன்னாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணி போகிறோம். இருந்தாலும் அது பண்டிகைன்றது சிறப்பாக கொண்டாடணும். அந்த சிறப்பாக கொண்டாடணுன்னாக்க நம்மளுக்கு எல்லா எருதுக்காரரும் எருதுப்புடி வீரரும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். இந்த ஊரில் எந்த ஒரு சார்பும் நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். நல்லபடியாக நடக்கணும்.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா kattiganapalli கிராமத்தில் இருக்கிறோம். நாளைக்கு 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து மிக பிரம்மாண்டமான அத்து பண்டிகை நடக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த 3 ஸ்டேட்டில் உள்ள காளை மாடுகள் வந்து எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த கிராமத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆயிரக்கான கூட்டத்திற்கு எல்லாருக்கும் வந்து அன்னதானம் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க இந்த கிராம மக்கள். இந்த கிராமத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய இந்த அத்து பண்டிகை வந்து எல்லாம் 3 ஸ்டேட்டில் இருக்கிற மக்கள் வந்து காளை மாடுகள் வச்சு நிற்கிறவங்க இந்த அத்து பண்டிகை வந்து எங்களுக்கு வந்து இந்த kattiganapalli வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். அதே போல் இது எங்கே வருதுன்னா kattiganapalli நம்ம சூளகிரிலேருந்து 5 கிலோமீட்டர் தாங்க இந்த kattiganapalli வருது. மெயின் ரோட்டில் தான் இருக்குது. மெயின் வந்து இந்த ஊரில் என்னென்னா இந்த ஒரு மாரியம்மா ஒரு விழா மாதிரி வந்து நடத்தி இந்த விழா வந்து நடத்துகிறாங்க, அத்து பண்டிகை நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் வந்தீங்க பார்த்தீங்கன்னா adhukattu நலச்சங்கம் மூலமாக சில ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். எப்படின்னா பட்டாசு வந்து மாட்டுக்கார் வந்து மாடு விடும்போது வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாது, வாகனத்தில் எடுத்துகிட்டு வந்து மாடு வந்து விடும்போது விடக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் இந்த புல் கேச்சருங்க நிறையா டீம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னென்னா இந்த 2 தோரணம் கட்டுறோம். அந்த 2 தோரணத்துக்குள்ளே தான் மாடு வந்து பிடிக்கணும். அந்த 2 தோரணத்தை மீறி அந்த பக்கம் வந்து பிடிக்கக்கூடாது. அது ஏற்கனவே நம்ம சங்கத்தில் கொண்டாந்துருக்கோம். அதே போல் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. சில புது டீமுங்க உள்ளே வர்றதுனால சில பேருக்கு வந்து கிராஸில் பிடிக்கிறீங்க, அதை வந்து தவிர்த்துக்காங்க. சில டீமுக்கு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து தெரிஞ்ச டீம் வந்து தயவு செஞ்சு சொல்லுங்கள். அதே போல் மாடு வந்து விடும்போது மாடு ஏதாவது சப்போஸ் கீழே தடுமாறி கீழே விழுந்துட்டா கூட அந்த மாட்டுக்கு வந்து தடுக்கு தயவு செஞ்சு அறுக்காதீங்க. அந்த மாடு வந்து எப்படி நம்ம அப்புறப்படுத்தி நம்ம வெளியே விடணுன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு அதில் வந்து தடுக்க இருக்கிறதோ சில இதில் வந்து நிபந்தங்களை வந்து மீறி ஏதாவது செயல்படாதீங்க. இது வந்து என்னன்னா உங்களை நம்பி தான் இந்த கிராமத்தில் நாங்கள் பண்டிகை பண்ணுறோம். இதே போல் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இந்த பண்டிகை வந்து நடத்தணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லா இப்போ பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற இந்த 2 மாவட்டத்தில் தான் இந்த அத்து பண்டிகை நடக்குது. சிறப்பாக வந்து எங்களுக்கு வந்து இந்த kattiganapalli கிராம மக்கள் வந்து ஆயிரக்கணக்கானோருக்கு வந்து அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து காலையில் வந்து 7 மணிக்கெல்லாம் வந்து எல்லா மாட்டுக்காரரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்டிகை பண்ணணும், நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கலையா.
అందరికీ నమస్కారము. ఎద్దులు పట్టేవాళ్ళు, ఎద్దులు ఎత్తుకొని వచ్చేవాళ్ళు అందరూ రూల్స్ రెగ్యులేషన్ అంతా ఫాలో చేయాలా. ఈ మారండపల్లి పంచాయత్ kattiganapalli విలేజ్ ఈడొచ్చేసి మనము బాగా పండుగ జరిపేయాలనేసి అందరికీ కోరుకుంటున్నాము. ఎద్దులు ఎత్తుకొని వచ్చే వాళ్ళను రూల్స్ అంతా ఫాలో చేయాలా, ఎద్దులు పొట్టే వాళ్ళను రూల్స్ ఫాలో చేయాలా. ఎద్దులు పొట్టే వాళ్ళు వచ్చేసి 2 తోరణాలు వేసింటారు. ఆ 2 తోరణాలు లోగదా పొట్టాలా. ఆ తోరణాలు దాటి పొట్టే మీ టీం వాళ్ళు మీరు చెప్పి అందరికీ పిలుచుకోరండా, ఇట్లదా పొట్టాలా ఇట్లదా ఉండాలా అనేసి. ఎద్దులు ఇడిచే వాళ్ళు అంతదా పటాసులు పెట్టకూడదు, ఓపెన్ ఛాలెంజ్ వచ్చేసి ఎద్దుల వాళ్ళు వేయకూడదు, బుల్ క్యాచర్లు వేయకూడదు. వాళ్ళు వచ్చేసి సంతోషంగా అందరూ పండుగ చేసుకొని పోవాలనేసి మనం కోరుకుంటూ ఉన్నాము. ఇది వచ్చేసి టంపోలో ఎత్తుకొని వచ్చి ఎవరు ఇడికూడదు, అందరికీ ఒక బీ కేర్ఫుల్గా అందరూ చేసుకొని పోవాలనేసి మనం కోరుకుంటూ ఉన్నాము.
నమస్కారము. మా ఇది సూళగిరి తాలూకా మారండపల్లి పంచాయతీ కట్కాన్పల్లి. మా ఈ ఊరు కట్కాన్పల్లి. ఈ గ్రామంలో వచ్చేసి అద్దుకట్టు పండుగ, సంక్రాంతి పండుగ అనేది తెలుగులో అద్దుకట్టు పండుగ. ఈ పండుగకి ఎద్దులు పెట్టిండే వాళ్ళు, ఎద్దులు పొట్టేవాళ్ళు అందరూ వచ్చి కలుసుకోనాలా. పొద్దున్నే 6 గంటలకంతా అన్నదానం ఉంది, అన్నదానం చేయండి. 7 గంటల నుంచి 8 గంటల లోపల చిన్న దూడలని ఇడ్చుకోనాలా. 8 గంటలకు పైన తడికలు కట్టెలు ఎద్దులు నీడాలా. ఇద్దరు రూల్స్ పెట్టినారు, దీన్ని ఫాలో చేసుకొని అందరూ వచ్చి మన పండుగని బాగా ఆనందంగా చూసి ఇది చేయాలని మరీ కోరుతున్నాము.
சரி.
TN29 ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே உங்களுடைய ஒப்பீனியனும் சேர்த்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
உங்களின் ஆதரவு எங்களின் வெற்றி.